أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. அல்லாஹுக்குடங்களின் மிகப்பெரிய மாநிலமாகிய பள்ளி வாயிலில் நேர காலத்தில் வந்து அமர்ந்திருக்கும் எனதருமை இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களை படைத்த இறைவனை எல்லா நேரங்களிலும் எல்லா கட்டங்களிலும் அஞ்சி பயந்து வாழும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். நாங்கள் சென்ற கிழமை பார்த்தோம், இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமனே வணக்க வழிபாடுகளோடு மாத்திரம் சம்பந்தமானதல்ல. வணக்க வழிபாடுகள் என்பது அது அல்லாஹுக்கும் அடியானுக்கும் மத்தியில் சம்பந்தப்பட்ட ஒன்று. அந்த கடமைகளை நாங்கள் சரி வர செய்ய வேண்டும். அதனை பாழாக்கினால் அதற்கான தண்டனையை அல்லாஹ் நாடினால் தருவான், அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான். அது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்டது. மற்ற குடும்ப வாழ்க்கை, குற்றவியல், பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் என்ற இன்னும் வணக்க வழிபாடை தாண்டிய சில கடமைப்பாடுகளும் இருக்கின்றன. அந்த கடமைகள் சமூகத்தாரோடு மனிதர்களோடு சம்பந்தப்பட்டது. அதில் ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டால் அந்த அடியார்கள் மன்னிக்காத வரையில் அல்லாஹும் மன்னிக்க மாட்டான். எனவே சென்ற வாரம் நாங்கள் பார்த்தோம், கொடுக்கல் வாங்கல் நாங்கள் நினைப்பது போன்று பன்றி இறைச்சியை சாப்பிட்டாலோ விற்றாலோ அல்லது வட்டிக்கு எடுத்தாலோ கொடுத்தாலோ அது மாத்திரம் அல்ல ஹராம். எங்களுடைய நாங்கள் செய்யக்கூடிய ஹலால் என்று நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வியாபாரத்திலும் ஹராம் என்ற பேச்சு வரும். அந்த ஹராமான விடயம் சம்பந்தப்பட்டால் என்னுடைய வருமானம், என்னுடைய நான் செய்த அந்த காரியம் ஹராம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வியாபாரம் ஆகுமானதாக இருந்தாலும் செல்லுபடியானதாக ஆகினாலும் எங்களுடைய வருமானத்தில் சிறிய ஒரு பகுதி அது ஹராமாக மாறிவிடுகிறது என்கிற விடயத்தை ஒவ்வொரு முஸ்லீமும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் சென்ற கிழமை சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று இந்த வாரத்திலும் நாங்கள் அதோடு சம்பந்தப்பட்ட சில விடயங்களை பார்ப்பது மிகவும் பொருத்தம் என கருதியதால் அதில் மீதமுள்ள பகுதிகளை இந்த ஜும்மாவுடைய கடமையில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அதில் முதலாவதாக அளவை நிறுவையில் மோசடி இருக்கக்கூடாது.
நாங்கள் செய்கின்ற வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அது ஹலாலாக இருந்தாலும் அளவை நிர்வையில் மோசடி இருக்கக்கூடாது. நான் எடுக்கின்ற நேரத்திலே சரியான முறையில் அளந்து எடுப்பது, நிறுத்தெடுப்பது. ஆனால் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற நேரத்திலே அளவை நிறுவையில் மோசடி செய்வது, கொஞ்சம் குறைத்து கொடுப்பது. அல்லாஹ் இந்த காரியத்தை அவர்களுக்கு நாசம், இவ்வாறான விடயங்களை காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நாசம் இருக்கிறது, வயல் என்ற நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கிறார். வயலுல்லில் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதா இக்தாலு அலன் நாசி யஸ்தௌஃபூன் வைதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன். எனவே கணித்துக்குரிய மேலானவர்களே, அளவை நிறைவையில் மோசடி இருக்கக்கூடாது. அதில் மோசடியாக நாங்கள் ஈடுபட்டால் நான் எனக்கு வருகின்ற வருமானம் அது என்னுடைய பார்வைக்கு லாபமாக இருந்தாலும், எங்களுடைய பார்வைக்கு அது ஹலாலாக இருந்தாலும் அது ஹராத்தோடு சம்பந்தப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தாரையே இந்த ஒரு பாவத்தின் காரணமாக அழித்து காட்டினான். இது லேசான பாவம் கிடையாது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, பொய் சத்தியம் செய்து பொய் கூறி வியாபாரம் செய்வது, அது எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, புதியதை பழையதை புதியதென்றோ, போலியானதை தரமென்றோ, இவ்வாறு எந்த அடிப்படையில் அதில் சம்பந்தப்பட்டாலும் பொய் என்ற அடிப்படையில் எதுவெல்லாம் வருமோ அந்த வியாபாரமும் ஹராமானது. எங்களுடைய பார்வைக்கு பொருள் விற்கப்பட்டாலும் அதில் வரக்கூடிய லாபத்தை அல்லாஹ் அழித்து விடுவான் என்கிற செய்தியை முஸ்லிமுடைய ரிவாயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த ஹதீஸ் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, போட்டி பொறாமையோடு வியாபாரம் செய்வது, இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரனுக்கு எதிராக நான் வியாபாரம் செய்வது, இன்னொரு முஸ்லிமுடைய சகோதரனுக்கு எதிராக நான் விலை பேசுவது. வியாபாரம் இரண்டு நபர்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் வந்து சொல்கிறார், நீ அந்த வியாபாரத்தை கேன்சல் செய், நான் உனக்கு நல்ல லாபத்திற்கு தருகிறேன் என்று அந்த வியாபாரத்தில் மோசடி, அதாவது விலையை பேசுவது, அந்த வாங்கு வருகின்ற கஸ்டமருடைய மனதை குழப்புவது. அதே போன்று இன்னொரு கடைக்கு எதிராக பொறாமையின் காரணமாக நான் அவருக்கு நஷ்டங்களை ஏற்படுத்தி பொய் அவதூறுகளை கூறி அவர் இப்படி வியாபாரம் செய்கிறார், அப்படி வியாபாரம் செய்கிறார், உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது என்று அவருடைய வியாபாரத்திலே நாங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்துவது. எனவே ஒரு சகோதரனுக்கு எதிராக விலை பேசுவது, ஒரு சகோதரனுக்கு எதிராக வியாபாரம் செய்வது, இதுவும் ஹராமான செயற்பாடு. அதே போன்று நஜிஷ் என்று சொல்லக்கூடிய இரண்டு கஸ்டமர், அதில் ஒரு கஸ்டமருக்கு வாங்கும் நோக்கம் கிடையாது. அவர் என்ன செய்கிறார், வாங்க வருகின்ற அந்த உண்மையான கஸ்டமருடைய விலையில் அதிகரிப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி கடைக்காரரிடம் ஏற்கனவே பேசி, நீங்கள் அவர் பேசுகிறார் 100 ரூபாய்க்கு, நான் சொல்கிறேன் எனக்கு 120 ரூபாய்க்கு தாருங்கள், நல்ல பொருளாக இருக்கிறது, மேட் இன் ஜப்பானாக இருக்கிறது, மேட் இன் ஜெர்மனாக இருக்கிறது என்று அந்த வியாபாரத்தினுடைய மதிப்பை, விலையை, கேள்வியை அதிகப்படுத்துவது. உண்மையில் எனக்கு வாங்கும் நோக்கம் கிடையாது, அந்த விலையை உயர்த்துவது மாத்திரம்தான் நோக்கம் என்றிருந்தால் இதுவும் ஹராமான செயற்பாடு.
கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, பார்ட்னர்ஷிப் வியாபாரத்திலே அடுத்த சகோதரனுக்கு பார்ட்னருக்கு மோசடி செய்வது இதுவும் மோசமான செயற்பாடு. பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேர் இருக்கிறார்கள், பார்ட்னர்களாக இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவர் இல்லாத நேரத்தில் அவருக்காக அவருடைய விடயத்தில் நான் மோசடி செய்வது, லாபத்தை நான் மட்டும் அடித்துக் கொள்வது. எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், அன சாலிஹு ஷரீகைன், இரண்டு பார்ட்னர்ஷிப்பில் வியாபாரம் செய்தால் மூன்றாவது பார்ட்னராக நான் இருப்பேன். அப்படி என்றால் என்னுடைய உதவி அவர்களுக்கு இருக்கும். எதுவரைக்கும்? மாலம் யகுன் அஹதுஹுமல் ஆகர், ஒருவர் மற்றவருக்கு ஹியானத் மோசடி செய்யாமல் இருக்கும் காலமெல்லாம். மோசடி செய்துவிட்டால் நான் வெளியாகி விடுவேன், என்னுடைய பரக்கத் என்னுடைய ரஹ்மத் அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, மிருகங்களை வாங்கக்கூடியவர்கள் விற்கக்கூடியவர்கள், மிருகங்களை விற்கக்கூடியவர்கள் சில நேரம் என்ன செய்வார்கள்? பெண் மாடுகளாக ஆடுகளாக இருந்தால் அதன் மடியை கொஞ்ச நாளைக்கு பால் கறக்காமல் விட்டு அந்த மடியை பெரிதாக காட்டி இது அதிகமான லிட்டரை பால் கறக்கும் என்று அந்த பால் மடியில் கொஞ்ச காலம் பால் எடுக்காமல் அந்த பால் மடியை நிறைய விட்டு ஏமாற்றுவது, இதுவும் ஹராமான செயற்பாடு. வியாபாரம் செல்லுபடியாகும், வாங்குகிற விற்கிறவருடைய அந்த வியாபாரம் செல்லுபடியாகும். ஆனாலும் அல்லாஹ் தஆலாவுடைய பார்வையில் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் அந்த வியாபாரம் செல்லுபடியானதாலும் ஏமாற்றம் மோசடி அங்கு நடைபெறுவதால் இது ஹராமான செயற்பாடு. இதில் வருகின்ற லாபம் 100க்கு 100 ஹலால் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, கோழி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், பாய்லர்ஸ் இறைச்சிக்காக விற்கக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? வாகனம் ஏற்றுவதற்கு வருவதற்கு முன்னால் கொஞ்ச நேரத்திற்கு முன்னால் தீனியை போட்டு விடுவார்கள். அந்த கோழிகள் சாப்பிடும், அதனுடைய இறப்பை சாப்பாட்டால் நிறைந்து போயிருக்கும். ஒரு 50 கிராம் 2000 கோழிகள் அதிகரித்தால் அவருக்கு எக்ஸ்ட்ராவான லாபமும் கிடைக்கிறது. இது மோசடி. அதே போன்று மரக்கறிகள் பழங்கள் வியாபாரம் செய்கிற நேரத்திலே வெயிலுக்கு காயாமல் இருப்பதற்காக தண்ணீர் தெளிப்பது வேறு விஷயம். பழையது வாடியது வழங்காமல் இருப்பதற்காக தண்ணீர் தெளித்துவது கூடாது. அதே போன்று ஹோட்டல் செய்யக்கூடியவர்கள் பழையதை சூடாக்கி வைப்பது, சோற்றை கறியை சோட்டிசை சூடாக்கி வைப்பது. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, பிரைஸை மாற்றி விடுவது அல்லது பெக்கெட்டை மாற்றி விடுவது, பழைய பெக்கெட்டை மாற்றிவிட்டு புதிய பெக்கெட்டை மாற்றி வைப்பது, போலியானதை தரம் வாய்ந்ததாக சொல்லுவது, லேபலை மாற்றுவது அல்லது பொய் லேபலை ஒட்டுவது, பிரைஸை டிலீட் செய்வது, இது போன்ற செயற்பாடுகள் ஈடுபடுவது, இதுவும் வியாபாரம் செல்லுபடியானாலும் செய்கின்ற வேலை ஹராமான செயற்பாடு. அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலான ஜும்ஆவுடைய நாளில் அதான் சொல்லப்பட்டால் அந்த அதானுக்கு பின்னால் வியாபாரம் செய்வது, வியாபாரம் செல்லுபடியானாலும் செய்கின்ற வேலை ஹராமான செயல். அதன் மூலமாக வருகின்ற வருமானம் 100க்கு 100 ஹலால் கிடையாது. கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த விடயத்தில் நான் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். मेरे प्यारे दोस्तों, हम पिछले हफ्ता कारोबार के बारे में हम बात किया। हमारे जहन में खिंजीर का गोश्त बेचना, खरीदना, रिबा का कारोबार करना हराम है, इस तरह हमारे समझ में है। लेकिन हमको नहीं पता, हम जो हलाल कारोबार कर रहे हैं इसमें भी हराम आ जाएगा, ये बात हमको समझ में नहीं आता। जो खेलते हुए, खेल करके, वजन करके हम बेचते हैं, इसमें हम गुरूर नहीं करना, खियानतदारी नहीं करना। अगर उसमें कोई कमी पेशी आ जाएगी, ये कारोबार भी हराम के आमदनी में आ जाएगा। अल्लाह ने बताया, इस तरह कारोबार करने वाला जो लेने के वक्त, खरीदने के वक्त वो अच्छी तरह देखकर खरीद लेगा अपने लिए, दूसरों को देने के टाइम थोड़ा कमी पेशी करके वो दे देगा। उन लोगों को हलाकत है, उनके कारोबार में अल्लाह ने रिबह मुनाफी नहीं रखेगा। अल्लाह बताया उनके लिए वैल एक जहन्नम है, उनको वो मिल जाएगा। एक कौम को अल्लाह ने बर्बाद किया, कौम शुऐब, किस वजह से, किस बुनियाद पर अल्लाह ने हलाकत किया? ये वो लोग कई मीज़ान में कमी पेशी करते थे, इस वजह से अल्लाह ने उनको बर्बाद किया। और इसी तरह हसद के साथ, किसी बंदे के साथ हम कारोबार नहीं करना है। एक बंदा एक प्राइस ले रहा है, एक चीज ले रहा है, उधर आकर मैं बता रहा हूं उसको, आप ये बिजनेस को कैंसिल करो, मैं आपको मुनाफे के साथ बेच दूंगा। इस तरह करना अच्छा नहीं। और एक बंदा बेच रहा है, वो बंदे के लिए मैं हीला कर रहा हूं, किसी दूसरे के बै के खिलाफ, कारोबार के खिलाफ मैं कारोबार नहीं कर सकता है। और कोई बंदा ले रहा है, बेच यानी खरीद रहा है, उसके खिलाफ मैं खरीदारी नहीं करना चाहिए। अगर इस तरह हम करेंगे, वो बै तो कारोबार तो जायज होगा इस्लाम के रूह से, लेकिन वो आमदनी 100% हराम से नहीं बचेगा। और इसी तरह एक बंदा आ रहा है, दो कस्टमर, उनमें एक कस्टमर को एक सामान खरीदने की कोई नीयत नहीं, वो दूसरा कस्टमर के प्राइस में थोड़ा बढ़ाने के लिए वो क्या बता रहा है, ये मेड इन जापान है, वो अच्छा है, वो 100 रुपए में ले रहा है, मैं बता रहा हूँ मुझे 120 में दे दो।
फिर वो प्राइस का कीमत ही थोड़ा बढ़ जाएगा, फिर वो बंदा 120 में ले लेगा। ये किस वजह से? वो कस्टमर के वजह से। वो कस्टमर असल नीयत से खरीदने के लिए नहीं आया, ये प्राइस को थोड़ा बढ़ाने के लिए आया। इस तरह करना भी ये पहला ये बाई के साथ और ये बंदे कस्टमर के साथ बात हो गया, आप इस तरह आओ, इस तरह करो, मैं थोड़ा ज्यादा करके बेचूंगा, इस तरह बात करके बेचना ये भी हराम में है। बिजनेस तो कारोबार तो जायज हो गया, लेकिन उसका आमदनी में हराम आ गया। इसी तरह एक थोड़ा पुराने वाला चीज को नया चीज है इस तरह करके बेचना, कदीम वाला चीज को जदीद बोल के बेचना, और कीमती में थोड़ा पीछे है उसको थोड़ा कीमती वाला है इस तरह समझ के समझा के बेचना, ये भी हराम में आएगा। जो फल सब्जी जो बेचने वाला उसमें पानी फैल रहा है, क्यों? वो 3 दिन हो गया, उसका फ्रेश दिखाने के लिए पानी उसको इस तरह कर रहा है, वो भी। और इसी तरह जो होटल वगैरह करते हैं, जो पुराने चीज या सुबह में जो किया हुआ चीज को शाम में थोड़ा उसको गर्म कर रहा है, लेकिन उसका चावल, सालन, चोटिस, खुबुज वगैरह को थोड़ा गर्म करके, लेकिन वो सुबह वाला चीज है, शाम को उसको थोड़ा गर्म करके बेच रहा है, लेकिन वो नहीं बता रहा है कस्टमर को ये सुबह वाला चीज है। इस तरह करके बेचना भी हमारा आमदनी में हराम आ गया। इसी तरह जुम्आ का अजान होने के बाद, जुम्आ का अजान होने के बाद कोई बंदा बेचेगा, कारोबार करेगा, वो कारोबार भी जायज है इस्लामी के रूह से, लेकिन हराम से बचेगा नहीं। अल्लाह ने बताया जुम्आ का अजान हो गया, सब चीज को छोड़ो, मस्जिद की तरफ लौट कर जाओ, इस तरह अल्लाह ने बताया। और इसी तरह पार्टनरशिप कारोबार में दूसरा पार्टनर को खियानतदारी नहीं करना। अल्लाह बताया पार्टनरशिप कारोबार में मैं उसके साथ मैं हूं, मेरा रहमत मेरा मदद उनके साथ मिलेगा। जब वो बंदा दूसरा बंदा को जब खियानत करेगा फिर मैं उनसे निकल जाऊंगा, उसके बाद मेरा मदद उनको नहीं मिलेगा, अल्लाह ने बताया। और इसी तरह जो बंदा अनआम गाय बकरे बेच रहे हैं, उनमें एक औरत होता है, उसको थोड़ा दूध निकालने से एक हफ्ता तक नहीं दूध नहीं निकालता, उसका ये चीज थोड़ा बढ़ जाए, फिर वो बंदा जो कस्टमर आएगा वो सोचेगा हाँ ये एक दिन में 3 लीटर दे देगा मुझे दूध, 3 लीटर दे देगा। इस तरह करना भी जायज नहीं है। कारोबार तो जायज होगा, लेकिन जो किया काम वो हराम है। और इसी तरह चिकन काम करने वाला, कारोबार करने वाला, वो गाड़ी उनको लेने से आने से पहले खाना देता है, खाने देकर उसका ये चीज अच्छी तरह बढ़ जाएगा, फिर उसमें एक यानी 50 ग्राम भी बढ़ जाए, अगर 3000 चिकन हो फिर उसको कितना मुनाफी होगा। इस तरह भी करना अच्छा नहीं है। इस तरह दूसरों को झूठे खयानतदारी करके बेचना ये अच्छा नहीं। इस्लाम में दूसरा बंदे को खयानतदारी करके बेचना, वो झूठ बोल के बेचना, वो किसी भी सूरत में हो जाए, इस्लाम में ये पहला शर्त है, इस तरह नहीं होना चाहिए। கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, வியாபாரத்தில் பொய்யான அடிப்படையில், மோசடியான அடிப்படையில், எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, இந்த அடிப்படையில் வியாபாரம் செய்வது இஸ்லாத்தில் முழுமையாக தடை செய்யப்பட்ட ஒரு விடயம். எனவே எங்களுடைய வியாபாரங்களை நாங்கள் பொய் அற்ற, மோசடி அற்ற வியாபாரமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, எங்களுடைய வியாபாரத்தில் ஒரு பகுதியை நாங்கள் தான தர்மத்திற்கென்று ஒரு பகுதியை ஆக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் ஜக்காத்து கடமையாகினால் ஜக்காத்தை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். நான் ஜக்காத்து கடமையாகிற அளவுக்கான ஒரு வியாபாரி கிடையாது, ஒரு சிறு வியாபாரி. அப்படி என்று வைத்துக் கொண்டால் நான் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்தில் ஒரு மாதத்திற்கு ஒருக்காகவோ 2 மாதத்திற்கு ஒருக்காகவோ நான் மற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை நான் என்னுடைய ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுதுதான் அல்லாஹ் என்னுடைய வியாபாரத்தில் லாபத்தை அதிகப்படுத்துவான். எந்த மனிதனுடைய பழக்க வழக்கத்தில் தான தர்மம் செய்வது இருக்குமோ அவன் ஒரு பொழுதும் நஷ்டமடைய மாட்டான். அவன் கூலி வேலை செய்யக்கூடிய ஒருவனாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் வியாபாரம் செய்யக்கூடியவனாக இருந்தாலும் சரி. எனவே ஒரு மனிதன் எந்த அடிப்படையிலும் எப்பொழுதும் தான தர்மம் செய்யக்கூடிய ஒருவனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது நாங்கள் இதுவரை நாங்கள் பார்த்தது இதுவரை நாங்கள் பார்த்த இந்த உலக அடிப்படையில் வியாபாரம் செய்யும் பொழுது எங்களுடைய வியாபாரத்தை எப்படி நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் செய்கின்ற வியாபாரம் உண்மையில் இஸ்லாம் கூறிய அடிப்படையில் ஹலாலான வியாபாரம். ஆனால் நான் மேலே சொன்ன அனைத்து விடயங்களும் அதில் கலந்து விடுவதனால், நான் மேலே சொன்ன அனைத்து விடயங்களும் இந்த ஆகுமான வியாபாரத்தில் வருவதனால் என்னுடைய வியாபாரத்தினுடைய வருமானம் அது 100க்கு 100 ஹலாலான சம்பாத்தியம் வருமானம் என்ற அந்த அடிப்படையில் வரமாட்டாது. ஏதோ ஒரு அடிப்படையில் 10 விதத்திலோ 20 விதத்திலோ 5 விதத்திலோ ஹராம் என்ற அடிப்படையில் சம்பந்தப்படுகிறது. எனவே அதனை நான் உட்கொண்டால் என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு அதனை பெற்றோர்களுக்கு கொடுப்பதினால் நான் மாத்திரமல்ல என்னுடைய முழு குடும்பத்தாரையும் இந்த ஹராமான சம்பாத்தியத்தை கொண்டு நான் அவர்களை வளர்க்கிறேன். அவர்களுடைய முழு உடம்பும் என்னுடைய உடம்பு உட்பட அது ஹராத்துக்கே தகுதியாகும். எந்த உடம்பு ஹராத்தை கொண்டு வளர்க்கப்பட்டதோ அந்த உடம்புக்கு சொர்க்கம் தகுதியானது கிடையாது, அந்த உடம்புக்கு நரகம்தான் தகுதியானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இன்று அதிகமானோர் அங்கலாய்ப்பார்கள். இந்த எத்தனையோ பேர் அங்கலாய்ப்பார்கள். நான் எத்தனையோ விடுத்தம் துவா கேட்கிறேன், நான் 5 வருட காலமாக துவா கேட்டு வருகிறேன், என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லையே, நான் கேட்கின்ற துவா எல்லாம் எங்க போகுது என்று சிலர் அங்கலாய்ப்பார்கள். காரணம் என்ன? ஹலாலான வியாபாரம் செய்து கொண்டு இந்த இப்படிப்பட்ட மோசடியான பொய்யான விடயங்கள் ஈடுபடுவதன் காரணமாக அல்லாஹ்விடத்தில் ஹராமான விடயம் இவருடைய உடம்போடு சம்பந்தப்பட்டிருப்பதினால் இவருடைய குடிப்பு, சாப்பாடு, ஆடை எல்லாம் இந்த ஹராத்தோடு சம்பந்தப்பட்டிருப்பதினால் நான் எவ்வளவுதான் பரட்டை தலையோடு எவ்வளவுதான் பேணுதலோடு நெத்தி கருக்க தொழுது விட்டதற்கு பின்னால் துவா கேட்டாலும் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்? ஹராம் என்ற ஒன்று அதில் கலந்திருப்பதின் காரணமாக அது அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். मेरे प्यारे दोस्तों, हमारे कारोबार में एक थोड़ा सा हिस्सा दूसरों को सदका भी करना चाहिए। अगर मैं कारोबार कर रहा हूं, उसमें मैं सदका ज़कात कर देने का अहल हो गया, फिर मैं ज़कात देना चाहिए। अगर मैं ज़कात देने वाला नहीं है, मैं छोटा सा बिजनेस करने वाला हूं, लेकिन कम अज कम सदका भी थोड़ा सा करना चाहिए। और इसी तरह ये मैंने सब हम देखा, ये सारे दुनियावी कारोबार में ख्याल रखने वाला चीज है। झूठ, खियानतदारी से हमारे कारोबार बचना चाहिए। मैं सिर्फ मैं नहीं कर रहा हूं, मैं दूसरों, मेरा फैमिली वालों को मैं खिला रहा हूं। इस वजह से हमारे सारे जिस्म हराम से हो रहा है। ये जिस्म जन्नत जाने के लिए काबिल नहीं है, वो जिस्म जहन्नम जाने वाला का काबिल है। इस तरह अल्लाह के नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम हमको वईद दिया। इसलिए हमारे कारोबार में इस तरह हराम चीज़ों से हम बचना चाहिए। और इसी तरह अल्लाह ने बताया, கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, மறுமை வாழ்வுடைய அடிப்படையில் நஷ்டமில்லாத வியாபாரம். நாங்கள் அனைவரும் நினைப்பது நஷ்டம் போகக்கூடாது, நான் வியாபாரம் செய்ய வேண்டும், அதில் நஷ்டம் போகக்கூடாது. எனவே அல்லாஹ் மறுமையுடைய அடிப்படையிலும் சொல்லிவிட்டான், நஷ்டமில்லாத வியாபாரம் என்றால் நீங்கள் அல்லாஹ் தஆலாவுடைய குர்ஆனை ஓதுவது, இன்னல்லதீன யத்லூன கிதாப் அல்லாஹி வ அகாமுஸ் ஸலா வ அன்ஃபகு மிம்மா ரஸக்னாஹும் சிர்ரன் வ அலானியா யர்ஜூன திஜாரத்தன் லன் தபூர். யார் குர்ஆன் ஓதி வருவாரோ, யார் தொழுகையை பேணி தொழுது வருவாரோ, நான் வழங்கியவைகளில் ஜக்காத்து கடமையான ஜக்காத், ஜக்காத்து கடமை இல்லை என்றால் தான தர்மம், ரகசியமாகவும் பரகசியமாகவும் யார் செய்து வருவார்களோ, இந்த மூன்று அமலையும் யார் செய்து வருவார்களோ இவர்கள் நஷ்டமில்லாத வியாபாரத்தை செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் நஷ்டமில்லாத வியாபாரத்தை அவர்கள் செய்கிறார்கள். எனவே கணித்துக்குரிய மேலானவர்களே, மேலே பார்த்தது துன்யாவுடைய அடிப்படையில் இந்த உலக வாழ்க்கையில் செய்யும் போது வியாபாரத்தில் நஷ்டமில்லாமல் ஹராத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்று. மறுமை வாழ்வுக்கான வியாபாரம் குர்ஆன் ஓதுவது, தொழுகையை பேணுதலாக தொழுது வருவது, தான தர்மங்கள் செய்து வருவது, இதனை செய்து வந்தாலும் நஷ்டமில்லாத வியாபாரத்தை நாங்கள் செய்கிறோம் அல்லாஹுடன். எனவே நாங்கள் அனைவரும் இந்த விடயத்தில் கொஞ்சம் கரிசனை செலுத்தி உலக வாழ்விலும் சரி மறுமை வாழ்விலும் சரி நஷ்டமில்லாத வியாபாரத்தை நானும் நீங்களும் செய்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. अल्लाह ने बताया जो आखिरत के लिए कारोबार करना चाहिए वो कारोबार में खसारत नहीं। ये अमल तीन है, कुरान को तिलावत करना, नमाज को नहीं छोड़कर दवामन नमाज पढ़ना, चुपके और दूसरों बंदों के सामने सदका ज़कात देना। ये तीन अमल वो कोई बंदा करेगा वो अल्लाह के साथ खसारत नहीं वाला तिजारत कर रहा है, कारोबार कर रहा है। इस तरह अल्लाह ने बताया। इसलिए हम दुनिया में भी आखिरा में भी न खसारत वाला जिंदगी गुजरने के लिए, कारोबार करने के लिए अल्लाह सुब्हानहू हम सबको तौफीक अता फरमा। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।